தமிழக அரசியல் இன்று விஜய் என்ற ஒற்றை சொல்லை மட்டுமே சுற்றி சுழல்கிறது. எந்த ஒரு நடிகரின் அரசியல் பிரவேசத்திற்கு இவ்வளவு ஆழமான தொடர்ச்சியான கவனத்தை ஊடகங்கள் கொடுத்ததில்லை. நாளிதழ்களில் தலைப்புச் செய்திகள் முதல் தொலைக்காட்சி விவாதங்கள் வரை, சமூக ஊடக பக்கங்கள் முதல் அரசியல் விமர்சகர்களின் கட்டுரைகளை வரை எல்லா இடங்களிலும் விஜய், விஜய், விஜய். விஜயை பற்றி பேசாத ஊடகங்களும் இல்லை, விஜய் குறிப்பிட்டு பேசாத அரசியல்வாதிகளும் இல்லை. எதிர்க்கட்சியாகட்டும், ஆளுங்கட்சியாகட்டும், சிறிய கட்சியாகட்டும், ஏதோ ஒரு வகையில் விஜயின் அரசியல் பிரவேசம் ஒட்டுமொத்த தமிழக அரசியல் அமைப்பை சிதைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு முன் எந்த நடிகருக்கும் கிடைக்காத ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப் விஜய்க்கு இருக்கிறது. விஜய் அரசியல் கட்சி தொடங்கிய நாள் முதலேயே தமிழக வெற்றி கழகம் என்ற அவர் கட்சி மற்ற பிரதான மற்ற எந்த ஒரு கட்சிக்கும் இல்லாத அளவிற்கு விஜயின் ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு பேச்சும், ஒவ்வொரு மாநாடும் ஊடகங்களில் முதன்மை செய்தியாக மாறுகிறது. குறிப்பாக கரூர் துயர சம்பவத்திற்கு பிந்தைய அவரது அரசியல் ரீதியான மௌனமும் அதைத் தொடர்ந்து அவர் அளித்த விளக்கமும் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளில் பிரதிபலிக்கும் ஊடக வெளியாகவே நிரம்பின. ஆளுங்கட்சியான திமுக விஜயை பாஜகவின் பி டீம் என்று விமர்சிப்பது, அதிமுகவின் தலைவர்கள் அவரிடம் கூட்டணிக்கு தூது அனுப்புவது, சிறிய கட்சிகள் அவர் தனியாக போட்டியிடுவது தங்களுக்கு சாதகமா பாதகமா என்று கணக்கு போடுவது என கூட்டணிக்கு வரலாமா என காங்கிரஸ் தூது விடுவது, எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்கு விஜயை வர வைக்க வேண்டும் என பாஜக முயற்சிப்பது என எல்லா அரசியல் கட்சிகளும் விஜயை ஒரு மையமாக மாற்றியுள்ளன. இதுவே அவர் அரசியல் களத்தை ஆதிக்கம் செய்கிறார் என்பதற்கான தெளிவான அறிகுறியாகும். தமிழக வாக்காளர்களின் சுமார் 20% பேர் 18 முதல் 29 வயதுக்குட்பட்டவர்கள். இவர்களை கவர்வதில் விஜய் ஒரு இணையற்ற செல்வாக்கு செலுத்துகிறார். இவரது அரசியல் பார்வை, குறிப்பாக சமூக நீதி, மதச்சார்பின்மை, ஊழலுக்கு எதிரான நிலைப்பாடு ஆகியவை பாரம்பரிய திராவிட கட்சிகளின் சலிப்படைந்த இளம் வாக்காளர்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுக்கிறது. திரையில் அவர் ஏற்று நடிக்கும் கதாநாயகன் பின்பம் ஊழலை எதிர்த்து போராடுபவராக, மக்களுக்கு துணை நிற்பவராக இருப்பதால் அவரது அரசியல் பிரவேசத்தையும் ரசிகர்கள் அதே கண்ணோட்டத்தில் பார்க்கின்றனர். விஜய் மக்கள் இயக்கம் என்ற பெயரில் சுமார் 85,000க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் மன்றங்களை உருவாக்கி சமூக பணிகளில் ஈடுபடுத்தி உள்ளாட்சி தேர்தலில் வெற்றிகளை குவித்ததன் மூலம் விஜயின் அரசியல் அடித்தளம் நன்கு கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் திடீரென அரசியலுக்கு வந்த நடிகர் அல்ல இவர். அரசியல் ஆய்வாளர்கள் சொல்வது போல விஜய் ஒரு அறிமுக அரசியல்வாதியாக இருந்தாலும் மற்ற நட்சத்திர அறிமுகங்களை விட சிறப்பாக செயல்பட முடியும். அவரது ஆரம்ப வாக்கு சதவீதம் 5 முதல் 10 வரை இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. ஆனால் இப்போதே 20 முதல் 30% வரை விஜய்க்கு வாக்கு சதவீதத்தை பெறலாம் என்று கூறப்படுகிறது. இது தமிழக அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போதுமானதாகும். விஜய் தனிக்கட்சி தொடங்கி தன்னை 2026க்கான முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்ததில் அவரது இலக்கு தெளிவாக உள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தல் திமுக வர்சஸ் தவெக என்ற இருமுனை போட்டியாகவே இருக்கும் என்று அவர் அறிவித்துள்ளார். இதன் மூலம் அவர் அதிமுக மற்றும் பாஜக போன்ற பிற கட்சிகளை ஓரம் கட்ட முயல்வதாக தெரிகிறது. கூட்டணி அரசியலின் சிக்கல்கள் இல்லாமல் தனி ஒருவனாக போட்டியிடுவது அல்லது தனது தலைமையின் கீழ் ஒரு கூட்டணி அமைப்பது என்பது வாக்காளர்கள் மத்தியில் ஆட்சியை கைப்பற்ற துணியும் தலைவன் என்ற பிம்பத்தை உருவாக்க முயற்சிப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இது திமுகவிற்கு எதிரான வாக்குகளை தன்னால் மட்டுமே அறுவடை செய்ய முடியும் என்ற நம்பிக்கையும் வெளிப்படுத்துகிறது. தமிழக அரசியல் வரலாற்றில் திராவிட கட்சிகள் ஏற்படுத்திய பிளவை தற்போது நடிகர் விஜயின் வருகை நிகழ்த்தியுள்ளது. அவரது ஆளுமை மற்ற கட்சிகளுக்கு ஏற்படுத்தியுள்ள இம்சை வெறும் பரபரப்பு அல்ல, அது வரவிருக்கும் தேர்தலின் மீது அச்சம் கலந்த எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. விஜயின் வாக்கு வங்கி திமுக, அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளின் இளைஞர்கள் மற்றும் அதிருப்தி வாக்குகளை குறிவைக்கிறது. இந்த வாக்குகள் பிரிந்தால் 2026இல் தேர்தல் முடிவு மிக கடுமையான மாற்றங்களை காணும். எம்ஜிஆர் 1977இல் செய்ததைப் போல இருதுருவ அரசியலை உடைத்து தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க வாய்ப்பிருக்கிறதா என்பதுதான் இப்போது மிகப்பெரிய கேள்வியாக உள்ளது. விஜய் ஏற்படுத்தியிருக்கும் இந்த ஊடக மற்றும் அரசியல் அதிர்வுகளை தமிழக மக்கள் மனநிலையில் ஒரு ஆழமான மாற்றத்தை கோரி நிற்கின்றன என்பது உணர்த்துகிறது. அப்படிப்பட்ட விஜயினுடைய தாக்கம் 2026 தேர்தலில் முடிவில் மட்டுமே தெரியும். அதே போல இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. 2026ல எந்த கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்த போறீங்க என்பதையும் கீழே சொல்லிருங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Trends Today சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.